अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। खुशामदीद करता हूँ हमारे उर्दू सबक के लिए। உங்கள் அனைவரையும் எங்களுடைய உருது பாடத்துக்காக வேண்டி வரவேற்கின்றோம். பாருங்கள், இன்று சில வார்த்தைகளை கொண்டு வந்திருக்கின்றேன். இதனூடாக நமக்கு கற்பதற்கு நிறைய விடயங்கள் இருக்கிறது. சில லஃபுல்கள், அதாவது லஃபுஸ் வார்த்தை, இவைகளை அறிமுகமாக்கிக் கொள்ளலாம். அத்துடனே இதிலிருந்து ஒரு படிப்பினையும் பெற்றுக்கொள்ளலாம். பாருங்கள், தலையங்கம் Ba parda Awrath. Ba parda Awrath. Ba parda என்றால் பர்தா உடையவள். பே பர்தா, பே பர்தா என்றால் பர்தா இல்லாதவள். பர்தா என்றால் எங்களுக்கு தெரியும், பெண்களுடைய திரைக்கு கூறுவது, முகத்திரை. எனவே பர்தா போட்ட ஒரு பெண், அவளுக்கு நாங்கள் Ba parda Awrath என்று கூறுவோம். பர்தா இல்லாத பெண்ணுக்கு பே பர்தா அவுரத் என்று சொல்லுவோம். எனவே திரை மறைவில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை பற்றி தான் இங்கே கூறப்படுகின்றது. Ba parda Awrath गीरतमंद भाई, गीरतमंद बाप और गीरतमंद शौहर का फ़ख्र होती है। बापर्दा औरत गीरतमंद भाई, गीरतमंद बाप और गीरतमंद शौहर का फ़ख्र होती है। இதனுடைய கருத்து, ஒரு பர்தா உள்ள பெண்மணி, திரைமறைவில் வாழக்கூடிய ஒரு பெண்மணி, கீரத்மந்த் பாய் ரோஷமுள்ள சகோதரனுக்கு, அதாவது கீரத் என்றால் ரோஷம், கீரத் மந்த் என்றால் ரோஷமுள்ள, கீரத் மந்த் பாய் ரோஷமுள்ள சகோதரன். இப்படியான பெண் ரோஷமுள்ள சகோதரனுக்கு, கீரத் மந்த் பாப் ரோஷமுள்ள தந்தைக்கு, ஆர் மேலும் கீரத்மந்த் ஷோஹர்கா ரோஷமுள்ள கணவனுக்கு ஃபஹர் ஹோத்தி ஹே ஒரு பெருமையாக இருக்கிறாள். ஃபஹர் ஹோத்தி ஹே அவள் பெருமையாக இருக்கிறாள். எனவே இதனை நீங்கள் மன்னமிட்டும் கொள்ளலாம். மீண்டும் நான் இதனை வாசிக்கின்றேன், பாருங்கள். Ba parda Awrath गीरतमंद भाई, बापर्दा औरत गीरतमंद भाई, गीरतमंद बाप और गीरतमंद शौहर का फ़ख्र होती है। நல்லது, இப்படியான சில விடயங்களினூடாக நமக்கு உருது மொழியில் முன்னேறலாம். மீண்டும் சந்திப்போம். அதுவரைக்கும் ஹுதா ஹாஃபிஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.